ஜூலை மாதம் பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்குமே கூட என்ன நடக்க போகுது, கிரக அமைப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சிம்மத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கேது தொடர்பு, மிதுன ராசியில சூரியனும் குருவும் இணைகிறார்கள். நில பலங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிறது. அதே போல கேதுங்கிற ஒரு கிரகம் இருக்கு. அப்போ கேதுன்னு சொல்லிட்டாலே டாக்குமெண்ட்டு, ஆர்கியூமெண்ட்டு, அப்புறம் வந்து ஒரு பஞ்சாயத்து. ஸோ இந்த குரு சூரியன் தொடர்பு, செவ்வாய் கேது தொடர்பு தான் இந்த ஜூலை மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு வழி நடத்த போகுது. இப்போ உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும் பார்த்துடலாம் பாருங்கள். நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, ஜூலை மாத ராசி பலன்கள். இந்த ஜூலை மாதத்துடைய கிரக அமைப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சிம்மத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கேது தொடர்பு. பொதுவாக செவ்வாய்க்கும் கேதுக்கும் அது பகை வீடாக அமைகிறது. அதே போல் வீடு கொடுத்த சூரிய பகவான் குருவோடு இணைந்திருக்கிறார். ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை, அற்புதமான கிரக சேர்க்கை இந்த ஜூலை மாதம் மிதுன ராசியில சூரியனும் குருவும் இணைகிறார்கள். அதே போல சிம்மத்தில் அமையக்கூடிய செவ்வாய் கேது தொடர்பு. மற்றபடி ஆஸ் யூஷுவலாக எப்பயும் போல சுக்கிரன் ரிஷபத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். மீனத்தில் சனி பகவான், கும்பத்தில் ராகு. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, இந்த செவ்வாய் கேது தொடர்பு. நிறைய அன்பர்கள் வீடு வாங்குவதற்கு, நில பலங்கள் வாங்குவதற்கான ஒரு நல்ல கிரக அமைப்பு இந்த மாதம் ஜூலை மாதம் அமைகிறது உங்களுக்கு. அப்போ நீண்ட நாட்களாக இடம் தேடக்கூடியவராக இருப்பீர்களே ஆனால் அந்த மாதிரியான பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கை கொடுக்கும். அதே போல் இன்னொரு பக்கம் அந்த இடம் வாங்கும் போது ஒரு முறைக்கு ரெண்டு முறை நல்லா அந்த டாக்குமெண்ட்ஸு இதெல்லாம் நிறைய லீகல் செக்கப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லீகல் ஒப்பீனியன்லாம் ரொம்ப ஒரு முறைக்கு இரண்டு முறை ரெண்டு ஒப்பீனியனாக கூட வாங்கி கொள்வது சிறப்பு. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, என்னதான் செவ்வாயுடைய சூரியனுடைய வீட்டில் இருந்தாலுமே கூட கேதுங்கிற ஒரு கிரகம் இருக்குது. கேதுவை பொறுத்தவரையிலும் வாக்குவாதம். இப்போ நீங்கள் ஒரு அட்வான்ஸ் கொடுக்குறீங்க, ரொம்ப நாள் தள்ளி போகலாம். இல்லை ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க, அதில் அந்த டேட்டில் முடிக்கணும்னு நினைக்கிறீங்க, அது கொஞ்சம் டிலே ஆகலாம், தள்ளி தள்ளி போகலாம். ஸோ அதனால் ஒரு சில வாக்குவாதங்கள் ஏற்படும். அப்போ கேதுன்னு சொல்லிட்டாலே டாக்குமெண்ட்டு, ஆர்கியூமெண்ட்டு, அப்புறம் வந்து ஒரு பஞ்சாயத்து. அப்போது இடம் வாங்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு உண்டு. ஆனாலுமே கூட அதில் சிறு சிறு வாக்குவாதங்களோ இல்லை ஒரு முறைக்கு ரெண்டு முறை விசாரித்து வாங்குவது, டாக்குமெண்ட்லாம் கொஞ்சம் கரெக்டாக செக் பண்ணி வாங்குவது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். அதே போல தான் குரு சூரியன் தொடர்பு. அரசாங்கத்தால் எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு உண்டு. கிரக அமைப்புகளை பாருங்கள், அரசாங்கத்தால் வரக்கூடிய எல்லா நன்மைகளும் உண்டு. குறிப்பாக மாணவ செல்வங்கள் ஒரு ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதுகிறாங்க, ஐபிஎஸ் எக்ஸாம் எழுதுகிறாங்க, குரூப் ஒன் எழுதுகிறாங்க, அல்லது குரூப் எக்ஸாம் எழுதுகிறாங்க, அதே போல் ஜேஇ நீட் எக்ஸாம் எழுதுகிறாங்க. இந்த மாதிரியான அரசாங்கம் சார்ந்த எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ செல்வங்களுக்கெல்லாம் நான் நிறைய ரெண்டு வாட்டி ரெண்டு அட்டம் பண்ணிட்டேன், மூணு அட்டம் தொடர்ந்து பையன் கஷ்டப்படுறான், தொடர்ந்து பொண்ணு எழுதுது சாமி, ஆனால் வந்து சின்ன கிட்ட வந்துட்டு போயிடுது, ஒரு ரெண்டு மார்க்கில் போயிடுது, அரை மார்க்கில் போயிடுது, இந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்படக்கூடிய கவலைப்படக்கூடிய பேரண்டாக நீங்கள் இருப்பீர்களே ஆனால் நிச்சயமாக இந்த அந்த குரு சூரியன் தொடர்பு வருவதால் நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், அந்த மாதிரி எக்ஸாமில் நல்லா பாஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா எனக்கே தெரியுது, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஸ்ட்ரெயின் பண்ணுறாங்க, இவனால் ஆனதெல்லாம் பண்ணிட்டான், தெய்வம் தான் நமக்கு துணை வரணும், தெய்வ சக்தியால் தான் இதை வின் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பு பக்தர்களே, நிச்சயமாக இந்த ஜூலை மாதம் குரு சூரியன் தொடர்பு கை கொடுக்கக்கூடியதாக அமைகிறது. அதே போல தான் அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் இவங்க எல்லாருக்குமே கூட கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ்க்கு எல்லாருக்குமே கூட பதவி உயர்வுகள் சிலதான் கிடைக்கிறதுக்கு, அரசியல் தலைவர்கள், குறிப்பாக அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல பதவி உயர்வுகள்லாம் இன்னும் கொஞ்சம் நிறைய உங்களுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி பொறுப்புகள்லாம் கூடுவதற்கு கூட வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த குரு சூரியன் தொடர்பு செவ்வாய்க்கேது தொடர்பு தான் இந்த ஜூலை மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு வழிநடத்த போகுது. உங்கள் ராசிக்கு ஒரு ஒரு சப்ஜெக்டுக்கும் என்ன மாதிரியான வெற்றி வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத தனித்தனியாக ராசிக்கு பார்த்துடலாம் பாருங்கள். அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம் ஜூலை மாதம். இந்த ஜூலை மாதத்தை பொறுத்தவரையில் மீன ராசி என்பர்களே, ராசிநாதன் குரு பகவான் நாலாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. அதே சமயத்தில் ஆறாம் அதிபதியோடு இணைவு. மீனராசி என்பர்களை எப்போ வந்து உங்களுக்கு இந்த ஜென்ம சனி ஆரம்பிச்சதோ, மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி, ஏப்ரல் ஒன்றாம் தேதினே வச்சுப்போமே, இந்த ஏப்ரல் மே இந்த ரெண்டு மாதமும் தேவையில்லாத மனக்குழப்பம் அல்லது மனசில் ஒரு பயம் அல்லது அடுத்தடுத்து உடல்நிலை சம்மந்தப்பட்ட விஷயம், அப்படி இல்லைன்னா நீங்கள் நினைக்கிறது ஒன்றா இருக்கும், நடக்கிறது ஒன்றா இருக்கும். நீங்கள் மனசில் நினைக்கக்கூடிய சப்ஜெக்ட்ஸ் அது பாசிட்டிவாக கொண்டு போவீங்க. இது ஒரு நல்லது, இது இப்படி நாம் செஞ்சோம்னா நமக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும், நாம் கொஞ்சம் கடுமையாக உழைப்போம், அது மாதிரி ஒரு பாசிட்டிவாக நீங்கள் கொண்டு போவீங்க. ஆனால் நடக்கக்கூடிய விஷயங்கள் உங்கள் நீங்கள் நினைக்கிறதுக்கு எதிரானதாக அங்கே அமையும். காரணம் என்னென்னா அந்த ஜென்ம சனி. அதில் இந்த ஜூலை மாதத்தை பாருங்கள் மீனராசி என்பர்களே, இரண்டுக்கும் ஒன்பதுக்கும் உடைய செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்தில் மறைவு. இரண்டு ஒன்பதுக்குடைய செவ்வாய் ஆறாம் இடத்தில் மறைந்து கேதுவுடைய பிடியில போய் உட்காந்துக்கிட்டாரு. அப்போ இந்த மாதம் பணவரவு, தனவரவு, ரொட்டேஷன்ஸு இதெல்லாம் கொஞ்சம் டைட்டான பொசிஷனில் இருக்கும். நிச்சயமாக ஒரு இஎம்ஐ கட்டுறீங்க, ஒரு கமிட்மெண்ட்டில் இருக்கீங்க, ஒரு சேலரி வாங்கக்கூடியவங்களாக இருக்கலாம் அல்லது ஒரு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம். கமிட்மெண்ட் இருக்கும். நிச்சயமாக நாம் இதை செய்தே ஆகணும் அப்படிங்கிற கமிட்மெண்ட் இருக்குமே. ஆனால் அதெல்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் ஒரு நாள் ரெண்டு நாள் தள்ளி தள்ளி போனாலுமே கூட அதெல்லாம் கம்ப்ளீட் செய்து விடுவீர்கள், பயம் வேண்டாம் மீனராசி அன்பர்களே. அதே போலத்தான் ராசிக்கு ஆறாம் அதிபதி நாலாம் இடத்துல போய் உட்காண்டிருப்பது நிச்சயமா குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும். அந்த குடும்பத்தில் ஒரு பெரியவர் இருந்து ஒரு வழிகாட்டுதல், ஒரு நல்ல உங்களுக்கு ஒரு குரு அமைஞ்சு குடும்பத்திலேயோ அல்லது இங்கே வேலையிலேயோ உங்கள் தொழிலையோ ஒரு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் உங்களுக்கு ஒரு நல்ல குரு கிடைப்பாங்க. ஆறாம் அதிபதி சூரிய பகவான் தலைமை பொறுப்பேற்று எங்கே இருக்காருங்க? நாலாவது வீட்டில் குருவோடு இணைந்திருக்கிறார், ராசிநாதனோடு இணைந்திருக்கிறார். அங்கு அவர் ஆறாம் அதாவது ஆறாம் அதிபதியாக இருந்தாலுமே கூட குருவோடு இணைகின்ற போது, ராசிநாதனோடு இணைகின்ற பொழுது, அதுவும் மிதுன வீட்டில் இருக்கக்கூடிய சூரியனுக்கு சுபத்துவம் உண்டு. அவர் அங்கே ஆறாம் அதிபதினு பார்க்கக்கூடாது, தலைமை பொறுப்பு மட்டும்தான், காரகத்துவத்தை மட்டும்தான் நம்ம அங்கே பார்க்கணும், பாவத்தை பார்க்கக்கூடாது. பாவகம் இங்கே வேலை செய்யாத குருவோடு இணைந்த கிரகம் சுபத்துவம் அடைந்து விடும். அதுவும் கேந்திரத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான அமைப்பு, கிரக அமைப்பு. அதே போல ராசிக்கு இரண்டாம் அதிபதி இரண்டுக்கும் ஒன்பதுக்கும் உடைய செவ்வாய் பகவான் ஒன்பதாவது வீட்டில், அது மட்டும்தான், அதுவும் கேது கிட்ட போய் மாட்டிக்கிட்டார். அப்போ குறிப்பாக பெண்கள், குடும்ப பெண்கள், குடும்பத்தில் மாமனார்கிட்ட மாமியார்கிட்ட அல்லது கணவன்கிட்ட ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அதே போல் ஆணாக இருப்பார்களே ஆனால் அதே சேம் மாமனார் மாமியார் மற்றும் மனைவி இடத்துல ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். காரணம் என்ன? செவ்வாய் பகவான் போயிட்டு இரண்டு ஒன்பது கூடிய செவ்வாய் இரண்டாவது கணவனாக வரக்கூடியவர் கேது கிட்ட போய் மாட்டிக்கிட்டாரு. கேது என்ன பண்ணுவாருங்க? விரக்தியை ஏற்படுத்துவார். புரியுதுங்களா? அப்போ அந்த மாதிரி சப்ஜெக்டில் கவனமாக எச்சரிக்கையாக இருப்பது சிறப்பு மீனராசி என்பர்களே. அதே போல் திருமண வாழ்க்கை அல்லது திருமணங்கள், ரொம்ப நாளாவது சாமி திருமணம் தள்ளி போய்கிட்டே இருக்கு, தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கும். பொண்ணுக்கு முப்பது வயசாகுது, முப்பத்தஞ்சு வயசாகுது, நாற்பது வயசாகுது, இன்னும் கூட சரியான வாழ்க்கை அமையலை. அந்த மாதிரி திருமணங்கள் தள்ளி போகுமேயானால் தடைப்பட்ட திருமணம், தள்ளி போன திருமணம், ஏற்பாடாகி ரெண்டு வாட்டி ஏற்பாடாகி நின்று போச்சு. அந்த மாதிரி திருமண தடைகள் அல்லது தள்ளி போன திருமணங்கள், தாமத திருமணங்கள், வயோதிக திருமணங்கள், முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், காதல் திருமணங்கள், இதிலெல்லாம் கஷ்ட நஷ்டங்கள் இருந்திருக்குமே ஆனால், தடைகள் இருந்திருக்குமே ஆனால் அந்த திருமண தடைகள் விலகும் மீனராசி அன்பர்களே. அப்ப திருமணங்கள் கைகூடக்கூடிய அற்புதமான மாசமாக இந்த மாதம் அமைகிறது. திருமணங்கள் கைகூடும். அதுக்கு அடுத்தபடியா வருமானம். வருமானம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா மீனராசி என்பர்களே கை கொடுக்கக்கூடியதாக அமையும். நிச்சயமா இந்த ஆறாம் அதிபதி நாலாம் இடத்திலிருந்து குரு சூரியன் தொடர்பு ஏற்பட்டிருப்பதால் முன்பின் தெரியாத நபர்களிடத்திலிருந்து ஒரு பெரிய இடத்துல இருந்து கூட உங்களுக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு பேங்க்கில் லோன் கேட்டிருக்கலாம், இல்லை யாராவது ஒரு கைமாத்தா பணங்காசுகள் கேட்டிருக்கலாம். எனக்கு அது கிடைக்குமா சாமி, எனக்கு அந்த பணம் வருமா அப்படின்லாம் நீங்கள் எதிர்பார்த்துருக்கலாம். நிச்சயமாக பணவரவு தனவரவு இருக்கும், கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்களே. பணங்காசுகள் வந்து சேரும். அதே போல் கொடுத்த பணங்காசுகள் நீண்ட நாட்களாக நான் இவ்வளோ பணம் கொடுத்துருக்கேன் சாமி, இவ்வளோ எனக்கு பணம் வர வேண்டியது இருக்குது, எனக்கு இன்னும் வரலை அப்படின்லாம் சொல்லக்கூடிய பணங்காசுகள், வரவேண்டிய பணங்காசுகள் இருக்குமே ஆனால் அந்த வரவேண்டிய பணங்காசுகள் எல்லாம் வந்து சேரும். உடல்நிலை ஆரோக்கியம் அதிகரிக்கும். மெயினாக மீனராசி அன்பர்களே, நான் நிறைய மீனராசி அன்பர்களுக்கு சொல்வது உண்டு. குறிப்பாக அந்த உத்திரட்டாதி நட்சத்திரம், பூரட்டாதி, ரேவதி எப்படியாவது அவங்க தப்பிச்சு வந்துடுவாங்க. ட்ரபுள் இருக்கும், ஆனால் அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படாது. உத்திரட்டாதி சும்மா இருக்க மாட்டாங்க, குதிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்போது மீனராசி அன்பர்களே, உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை கவனம் தேவை. இப்போ தான் ராகு விட்டு வெளியில் வயிறு பிரச்சனையாக இருக்கலாம், டைஜஷன் ப்ராப்ளமாக இருக்கலாம், மெயினாக ஸ்டமக்ஸ் குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம், அடிவயிறு கீழ் வயிறு சம்மந்தப்பட்ட கிட்னி அல்லது வந்து அந்த இதெல்லாம் அழுக்கு சம்மந்தப்பட்டதோ அதெல்லாம் சனியுடைய காரகத்துவம், பெருங்குடல் சம்மந்தப்பட்டது. அப்போ பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பையாக இருக்கலாம், இன்னும் அது கீழே இருக்கக்கூடிய கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம், அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம். ஆண்களாக இருப்பார்களே ஆனால் அதே தான் சேம் இந்த அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அல்லது பிளட்டு ரிலேட்டடாக வரக்கூடிய ப்ராப்ளம், எலும்பு, ஏன்னா எலும்பு மஜ்ஜை சம்மந்தப்பட்ட, ஏன்னா சூரியன் கேதுவுடைய தொடர்பு. அப்போ உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை, அதிக கவனம் தேவை. அப்போ அதுக்கெல்லாம் இந்த நோய்கள் குறைவதற்கு இல்லை இந்த நோயை விட்டு வெளியில் வருவதற்கு, எனக்கு எப்போ சாமி இந்த நோய் கிளியர் ஆகும், நான் ஆப்ரேஷன் சொல்கிறாங்க, ஆப்ரேஷன் பண்ணிக்கலாமா, நம்பிக்கையாக செய்யலாமா, நான் அதை ஜெயிச்சிருவேனா, அல்லது இது எந்த கிரகம் காரணம், இதுக்கு நம்ம என்ன செய்யணும், எப்படி செஞ்சால் வழிபாடுகள் செஞ்சால் இந்த நோயை விட்டு நம்ம வெளியில் ஆரோக்கியம் பெற நீண்ட ஆயுளை பெற முடியும். அப்போது ஆரோக்கியங்கள் அதிகரிக்கக்கூடிய மாதம். ஒரு ஆயுஷ் ஹோமம் பண்ணிக்கிறது, ஒரு தன்வந்திரி ஹோமம் பண்ணிக்கிறது, அல்லது ஆலய வழிபாடுகள் செய்வது, இவையெல்லாம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆரோக்கியங்கள் அதிகரிக்கும் மீன ராசி அன்பர்களே. அதே போலத்தான் தொழில் அமைப்புகள். தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையிலும் பிஸ்னஸ் சிறப்பானதாக இருக்கும். புதிய கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். நிறைய மீனராசி அன்பர்கள் லோன் வாங்குவதில் தான் ரொம்ப தீவிரமாக இருப்பீங்க. புதிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகளை வளர்த்து கொள்ளாமல் இருப்பது சிறப்பு. இப்போ போய் நான் ஒரு கடன் வாங்க போகிறேன் சாமி, ஒரு பத்து லட்ச ரூபா வாங்குறேன், ஒரு பத்து கோடி வாங்குறேன். இப்போ உங்களுக்கு ஏற்றாற் போல நிச்சயமாக கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். நியூ இன்வெஸ்ட்மெண்ட்ஸு நான் நிறைய கிளைண்ட்டுக்கு என்னால் சொல்வேன், என்னுடைய கிளைண்ட்ஸை நான் தான் சொல்வேன், இப்போ போய் முதலீடு பண்ணாதீங்க, இதுக்கான காலம் கிடையாது, எதுவாக இருந்தாலும் என்னை கேட்டு செய்யுங்க அப்படின்னு என்னுடைய கிளைண்ட்ஸுக்கு நான் சொல்வதே உண்டு. அதை தான் நான் உங்களுக்கும் சொல்கிறேன். மீன ராசி என்பர்களே, புதிய முதலீடுகள், நியூ இன்வெஸ்ட்மெண்ட்டை, நான் ஒரு மிஷின் வாங்க போகிறேன், நான் இதுக்கு ஒரு டிரான்ஸ்போர்ட்டுக்கு ஒரு வண்டி வாங்க போகிறேன், இல்லை நான் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறேன், சி இந்த மாதிரியெல்லாம் புதிய முதலீடுகள் செய்வதாக இருந்தால் ஒரு முறை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை உங்களுக்கு தெரிஞ்ச ஜோசியர்கிட்ட, நீங்கள் வழக்கமாக எங்கே பார்ப்பீங்களோ அவர்கிட்டே கூட கொடுத்து, இப்போ இந்த மாதிரி சொல்கிறாங்க, நான் இன்வெஸ்ட் பண்ணலாமா வேணாமா, அதில் உண்மை இருக்கா அப்படிங்கிற ஒரு முறை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு ஒரு அட்வைஸ் கேட்டு அதன் பிறகு முதலீடு செய்வதோ இல்லை கடன் வாங்குறதோ அப்புறம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதோ இதெல்லாம் ஒரு முறை கேட்டு செய்வது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். அப்போ தான் அடுத்த ரெண்டரை வருஷம் இந்த சனியுடைய பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளியில் வர முடியும், நிம்மதி பிறக்கும், நிலையான சந்தோஷம் இருக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.